இப்பொழுது நாம் முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸ்கந்தஹா ஸ்கந்ததரோ துரியோ வரதோ வாயுவாகனஹ வாசுதேவோ பிருகத்பானுஹ ஆதிதேவ புரந்தரஹ. இதான் ஶ்லோகம். ஸ்கந்தஹா, ஹரே கிருஷ்ண. வித்தியாசமான அர்த்தம் இருக்கு. அமுதமா அமுதமாக பெருகுகிறவர் அல்லது வாயு ரூபியாக எல்லாவற்றையும் உலர்த்துகிறவர். ஸ்கந்ததின்னா சிதறடிக்க செய்பவர்னு அர்த்தம். இந்த இடத்துல பார்ப்போம். இல்ல நம்மளோட சேர்ந்து கொள்கிறான்னு கூட அர்த்தம். இந்த இடத்துல ஒரு ஆதிசங்கரோட அர்த்தம் இருக்கு. ஸ்கந்ததி அமிர்த ரூபேண கச்சதி வாயு ரூபேண சோஷயதி வா ஸ்கந்தஹா. அமிர்தம் போல் நம்மோடு இணைகிறான், காற்றைப் போல் நம்மிடமிருந்து செல்கிறான், காற்றைப் போல் ஈரமானவற்றை உலர்த்துகிறான். ஆகையினாலே அவன் ஸ்கந்தஹா அப்படின்னு ஆதிசங்கரர் எழுதியிருக்கார். அசுரர் முதலானவற்றை முதலானவர்களை வற்றச் செய்பவர், அழிப்பவர், அதனால் ஸ்கந்தஹா. இது பராசர பட்டரோட வருஷம். இதுதான் ஸ்கந்தஹா. ஸ்கந்ததரஹா தர்ம மார்க்கத்தை தாங்குகிறவர். தரஹான தாங்குகிறார், ஸ்கந்தான ஸ்கந்தம்னா இந்த இடத்துல தர்மத்தை தாங்குகிறார். ஆதிசங்கரர் எழுதுகிறார், ஸ்கந்தம் தர்மபதம் தாரயதி இதி ஸ்கந்தஹா. தர்ம வழியில் தர்ம வழியையும் ஸ்கந்தம் என்று ராஜ ஸ்கந்தம்னா இந்த இடத்துல ராஜ்ய பரிபாலனம் செய்கின்ற முறையை கூட புரிஞ்சுக்கலாம். அவைகளை தாங்குவதால் ஸ்கந்ததர்தா ஸ்கந்ததரஹா அப்படின்னு சொல்றார் ஆதிசங்கரர். ஸ்கந்த ஸ்கந்ததரோ துர்யஹா உலகத்தின் பாரத்தை தாக்கு தாங்குகிறவர். இங்கேயும் தாங்குகிற விஷயம்தான் இருக்கு. உலகத்தை தாங்குகிறவர் துர்யஹா. வரதஹா தகானா கொடுப்பவர், நல்ல வரங்களை அடியார்களின் வரங்களை அள்ளி கொடுப்பவர் வரதஹா. வாயுவாகனா காற்றையும் இயக்குகிறவர். காற்று இங்குமங்கும் செல்வதற்கு காரணமான சக்தியை கொடுப்பவர். அப்படி இங்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கு. ஏழு வகையான காற்றுகள் உள்ளன, அவைகளையெல்லாம் இயக்குகிறவர் வாய் வாயுவாகனா. வாசுதேவகா, இது ஒரு விசேஷமான திருநாமம். இதுக்கு அர்த்தம் சொன்னா கவனமா கேளுங்க. அனைத்திலும் உறைந்து விளையாடுபவர்.
எல்லாவற்றிலும் வசித்து எல்லாவற்றையும் மாயையால் மறைத்து வைத்தும் இருப்பதால் வாசு என்று அழைக்கப்படுகிறார். விளையாடுவதாலும் ஜெயிப்பதாலும் படைத்தல் அழித்தல் இவற்றை உண்டாக்குவதாலும் பிரகாசிப்பதாலும் மோட்சத்தை கருதுபவர்களால் துதிக்கப்பெற்ற துதிக்கப்பெற்று விரும்பப்படுவதாலும் தேவர் என்று அழைக்கப்படுகிறார். வாசுவாயும் தேவனாயும் இருப்பதால் வாசுதேவகா. புரியுதா? எல்லாவற்றிலும் வசிப்பதால் வாசு, விளையாடுவதால், மாயைகள் செய்வதால், அழித்து காப்பதால், முக்தி வேண்டுபவர்களால் வேண்டப்படுவதால் இவன் தேவன் என்று அழைக்கப்படுகிறான். ஆகையினால் வாசுதேவா. அங்கே வாச உவாச்சான்னு விஷ்ணு சஹஸ்ரம் விஷ்ணுஸஹஸ்ரநாமம் கடைசியில் வரும். வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே. எல்லா உயிரினங்களிலும் வாழும் வாசு வாசுதேவரே உமக்கு நமஸ்காரம்னு சொல்றார். அதே அர்த்தம் தான் இங்க. இங்க தேவருக்கு தனியா ஒரு ஒரு என்ன அவருடைய ஸ்பெசிபிகேஷன் கொடுத்துருக்கா. விளையாடுவதாலும் இது மாதிரி லீலைகள் செய்வதாலும் தேவன் ஆகையினால் வாசுதேவன். புரியுறதுன்னு நினைக்கிறேன். வாசுதேவா. ஸோ வாசுதேவா பிருகத்பானவே பிருகத்பானுகு விஸ்தாரமாக எங்கி பரவி நிற்கும் கிரணங்களை உடைய சூரியனாக இருக்கிறார். வேற ஒன்றும் பானுன்னா சூரியன் இருக்கும், பிருகத்துனா அகலமான பரவி இருக்கிற பெரிய பருமனான அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனா பிருகத்னா இங்கே பெரும் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிற கிரணங்களை உடைய சூரியனாக இருப்பதால் பிருகத்பானு. ஆதிதேவகா உலகிற்கு முதற்காரணமாய் பிரகாசிப்பவர் ஆதி தேவகா. ஆதி மூலம்னு கஜேந்திரன் கூப்பிட ஓடி வந்து காப்பாற்றினான் பெருமான். அதேதான் இங்க ஆதி தேவகா. புரந்தரகா, புறம்னா அசுரர்கள் இருக்கின்ற இடம். அவர்களுடைய அசுரருடைய புறங்களை அவர்கள் இருக்கிற இடங்களை பிளந்தவர் புரந்தரகா அப்படின்னு. புரந்தரகா ஆசி ஆதிதேவகா புரந்தரகா. ஸோ இதான் ஶ்லோகம். ஸ்கந்தஹா ஸ்கந்ததரோ துர்யோ வரதோ வாயுவாகனஹ வாசுதேவோ பிருகத்பானுஹ ஆதிதேவ புரந்தரஹ. ஓம் நமோ நாராயணாய.